Robo Shankar, Kalabhavan Mani. மதுப்பழக்கத்தால் நம்மை விட்டு பிரிந்த இரண்டு கலை நாயகர்களுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. கலாபவன் மணி, Robo Shankar இரண்டு பேரும் திருவிழாவில் நடக்கும் நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமானார்கள். இருவருமே மிமிக்ரியில் பெயர் பெற்ற கலைஞர்கள்.
ஜாதியாடா உன்னை பெத்துச்சு கொம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு.
மிமிக்ரி தான் இருவருக்கும் திரையுலகுக்குள் நுழைய வழி அமைத்துக் கொடுத்தது. இருவருமே தொடக்கத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக பணிபுரிந்தவர்கள். ஆச்சரியப்பட வைக்கும் ஒற்றுமை இருவரும் ஜூனியர் ஆர்டிஸ்டுகளாக அறிமுகமானது கேப்டன் விஜயகாந்த் படங்களில்தான். கலாபவன் மணி கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவும், Robo Shankar தர்மச்சக்கரம் படத்திலும் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவும் நுழைந்தனர். பன்முகத்தன்மை கொண்ட இருவருக்கும் மிமிக்ரி அல்லாது பன்முகத்தன்மைகள் இருந்தன. மணி மிருகங்கள் போல் ஆக்ஷன் செய்து காண்பிப்பதில் வல்லவர். சங்கர் மிருகங்கள் போல் குரல் எழுப்புவதிலும் மிருகங்களுக்கு டப்பிங் குரல் குரல் கொடுப்பதிலும் வல்லவர். இருவருமே திரையில் பாடல்கள் பாடியிருக்கின்றனர். சங்கருக்கு பிரியங்கா என்கிற மனைவியும் இந்திரஜா என்கிற மகளும் இருப்பதைப் போல மணிக்கு நிம்மி என்கிற மனைவியும் ஸ்ரீலக்ஷ்மி என்கிற மகளும் இருக்கின்றனர். இரண்டாயிரத்து ஏழுக்கு பிறகு மணி தமிழ் படங்களில் அதிகம் நடிக்காத காலகட்டத்தில்தான் சங்கர் உள்ளே நுழைகிறார். மணியின் வளர்ச்சிக்கு நடிகர் மம்முட்டி உதவியது போல சங்கரின் வளர்ச்சிக்கு நடிகர் தனுஷ் உதவியிருக்கிறார். தமிழ் ரசிகர்களால் சங்கரும் மலையாள ரசிகர்களால் மணியும் விரும்பப்பட்ட நட்சத்திரங்களாக வாழ்ந்தனர். இருவருமே கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டு மீண்டு வந்தும் இயற்கை இருவரையும் அழைத்துக் கொண்டதிலும் ஒரே முறைதான். இருவருமே மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அடுத்த நாளே உயிரிழந்தனர். இறக்கும்போது மணிக்கு வயது நாற்பத்தைந்து, சங்கருக்கு வயது நாற்பத்தி ஆறு. அந்த கலையுலக ராஜாக்களுக்கு அஞ்சலிகள்.